வணக்கம். இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் 3 விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, கிராப் சர்வேக்காக விருப்பமுள்ள தன்னார்வலர்களை ரெஜிஸ்டர் பண்ண சொல்லி கூகுள் வந்து லிங்க் அமைச்சிருக்காங்க. அதன் மூலமாக விருப்பமுள்ள தன்னார்வலர்கள் உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா இந்த கிராப் சர்வே ஒர்க்குக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லோக்கல் குரூப்பில் மட்டும் தான் வந்து கொடுப்பாங்க. நிறைய தன்னார்வலர்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. சப்போஸ் நீங்கள் இதே போல் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எந்த மாவட்டம்னு சொல்லிட்டு. அடுத்ததாக இந்த கிராப் சர்வே ஒர்க்குக்கு ஒரு என்ட்ரிக்கு 10 ரூபான்னு வந்து சொல்லியிருக்காங்க. வேலை எப்போ தொடங்கும்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 24ஆம் தேதியிலேருந்து தொடங்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்தந்த மாவட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி டேட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆன தன்னார்வலர்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பயிற்சி கொடுத்துட்றாங்க. எப்படி வந்து அந்த ஆப் வந்து யூஸ் பண்ணணும், எப்படி சர்வே எடுக்கணும், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நிறைய வாலண்டியர்ஸ் ட்ரைனிங் வந்து போயிட்டுருக்காங்க. சிலருக்கு திங்கட்கிழமை வர சொல்லியிருக்காங்க ட்ரைனிங்க்கு, கிராப் சர்வே ஒர்க்குக்கு. அடுத்ததாக மாதிரி பள்ளி தூதுவர்களாக அரசு பள்ளியிலேயே படித்து சாதனையாளராக இருக்கவங்கள அரசு பள்ளி தூதுவர்களாகவே நியமிக்க போகிறாங்க. இந்த தகவலை முதலமைச்சர் அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா நிறைய தன்னார்வலர்கள் மாதிரி பள்ளி தூதுவர்களாக செயல்பட்டு இருக்காங்க. அவங்க வந்து அரசு மாதிரி பள்ளிகளில் மாணவர்களை சேர்க்கிறதுக்கு தேவையான நடவடிக்கை வந்து எடுப்பாங்க. இது மாதிரி பள்ளி தூதுவர்களை பற்றின ஒரு தகவல். அடுத்தது மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இல்லம் தேடி கல்வி பற்றின ஸ்டேட்டஸ் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. அதாவது இல்லம் தேடி கல்வி பற்றி மாணவர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஆசிரியர்கள், அதே போல் தன்னார்வலர்கள், பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஆசிரியர் பயிற்றுநர்கள் என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி நிறையா தகவல் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து தன்னார்வலர்கள் மற்றும் மாணவர்கள் சேர்ந்து அதாவது அச்சீவ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது சம்மந்தமான ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக தன்னார்வலர்கள் கற்பித்தலில் ஏதாவது புது முயற்சி எடுத்து அதன் மூலமாக மாணவர்களோட கற்றல் நிலை மேம்பட்டிருக்கு அப்படின்னா அந்த கற்பித்தல் உத்தி என்ன அப்படிங்கிறத பற்றின வீடியோ வந்து கேட்டிருக்காங்க. அடுத்ததாக நம்ம ஊர் நம்ம கதையை பற்றின உங்களோட கருத்து என்ன, அதாவது தன்னார்வலர் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதே போல் மாணவர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு பயிற்சி கொடுத்து அதன் மூலமாக மாணவர்கள் ஏதாவது சாதனை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை பற்றின தகவலையும் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்ததாக இல்லம் தேடி கல்வி மையங்கள் குறித்த செயல்பாடு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது கிளாஸஸ் வந்து எப்படி நடக்குது, மாணவர்கள் எப்படி கிளாஸஸ்க்கு ரெகுலராக வராங்களா, எப்படி நீங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்க, இதை பற்றின வீடியோஸ் இருந்தாலும் கேட்டிருக்காங்க. இது சம்மந்தமான ஃபோட்டோஸ் வீடியோஸ் இருந்துச்சுன்னா குரூப்பில் வந்து ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. எந்த நிகழ்வுக்கான ஃபோட்டோ அது, வீடியோ அது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி தன்னார்வலரோட பெயர், அவங்களோட மைய எண், இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து மென்ஷன் பண்ணி குரூப்பில் வந்து வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் 29 வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளே இந்த ஒர்க்கை வந்து பார்க்கணும். நீங்களும் இதே போல் கேள்விப்பட்டிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.